ஈஷாக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்குது என்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டு பார்க்க போறோம். Coimbatore ல இந்த ஆதி யோகி சிலைக்கு கீழே நிற்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அங்கால வெள்ளியங்கிரி மலை இருக்குது. எல்லாருமே சமமா ஒரே இடத்துல இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு இடம். இந்த இடங்களுக்குள்ள எல்லாம் நாங்கள் போய் காணொலி எடுக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீடியா பாஸ் தந்திருக்கணும். இதுல கழுத்துல டேக் போட்டிருக்கோம். இந்த இடத்துல ஆட்கள் வந்து தங்குறாக்கள் மற்றது இங்கே வாராக்கள் வந்து குளிக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்கு.
உள்ள வந்து 3 ரசலிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாதரசத்தை பயன்படுத்தி பிரதிஷ்டை பண்ணனால இது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கும். இந்த குளத்துல குளிச்சுட்டு வர்றது மூலியமா உடல் நிலையிலையும் மனநிலையிலையும் நிறைய பெனிஃபிட்.
நீங்கள் காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து ஹால் செட்டப் ரெடி பண்ணுறதுலேருந்து மாட்டு மனையில் சர்வீஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே வந்து வாலண்டியர்ஸ் தான் பண்ணுறாங்க.
எல்லாருக்குமே உணவு சமைக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கிச்சன்ல தான் நம்ம வந்து இங்க இருக்கோம். இங்க பொதுவா நார்மல் டேஸ்லயே பார்த்தோம்னா ஒரு 5000 பேருக்கு வந்து மினிமம் இங்கனக்குள்ள வந்து ஃபுட்டு குக் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாட்டு வண்டி வந்து நம்மளா கஸ்டமைஸ்டா வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். எல்லாமே ராயல் என்ஃபீல்டு டயர் வந்து கீழே போட்டிருப்பாங்க. அந்த வெயிட் பேலன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அங்கே ஒரு 10 பேர் உட்காரலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் Coimbatore ல ஈஷா கேள்விப்பட்டிருப்பீங்க. நாங்கள் வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தெம்புன்னு சொல்லி ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது. தமிழர்களுடைய பாரம்பரிய கலை அம்சங்கள் அதன் வரலாறு எல்லாத்தையுமே இதன்ற மாதிரியான ஒரு நிகழ்வு. ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் இலங்கையில இருந்துட்டு இங்கே வந்திருந்தாங்க. எங்களை வந்துட்டு அழைச்சிருந்தவ அதுக்காக நாங்கள் வந்திருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் தங்கி இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஈஷா. இந்த ஈஷா சம்பந்தமான எல்லா விஷயங்களையுமே தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகிறோம். உங்களுக்குமே கணக்க விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈஷா யோகி சிலை, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈஷாக்குள்ள என்னென்ன விஷயங்கள் நடக்குது என்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டு பார்க்க போகிறோம். உள்ள வந்து பார்த்தா அப்புறம் தான் கணக்க விஷயங்கள் இருந்தது. என்னன்னா நீங்க வெளியில இருந்து பார்த்ததுக்கும் உள்ள வந்து பார்த்ததுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருந்தது?
கண்டிப்பா. ஆமா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு 2 to 3 times வந்திருக்கேன். அந்த சூரியகுண்ட், சந்திரகுண்ட் இதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
ம்
உள்ளே வந்து ஸ்டே பண்ணி உள்ளே என்ன நடக்குது ஒரு 2 நாள் தங்கிலாம் நாங்கள் பார்த்ததில்ல. நிறைய விஷயங்கள் மீடியாவில் சொல்கிறத தாண்டி நேரில் நிறைய விஷயங்கள் பார்க்க முடிஞ்சது. அப்புறம் கிராண்டாக எதுவுமே இல்லை, ஜஸ்ட் கீப் it minimalise.
ம்
அந்த இது மண்ணோட சார்ந்தது அப்படிங்கிறனால இது மண்ணோட கலர் தான் இருக்கும். நீங்கள் பின்னாடி கூட பார்க்கலாம், பில்டிங்லாம் அதிகபட்சம் வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்கும், அப்புறம் ஒயிட் கலரில் இருக்கும். நேற்று நாங்கள் தங்கின ரூமு வந்து இந்த காட்டேஜில் சிவபாதம் அப்படிங்கிற ஒரு காட்டேஜில் நாங்கள் தங்கியிருக்கோம். உங்களுக்கு 2 டைப் இருக்குது, ஏசி நான் ஏசி.
உள்ள வந்து பாருங்க, உள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி.
இங்கே ஏசி இருக்குது, பட் ஏசிக்கு பே பண்ணால் 1300 ரூபாயிலேருந்து 1400 ரூபாய் 2 பேருக்கு, இல்லை 3 பேருக்குன்னு நினைக்கிறேன்.
நார்மலா 3 பேருக்கு.
ஒரு ரூமுக்கு அந்த காஸ்ட்டு மேக்ஸிமம் 3 பேர் தங்கிக்கலாம். இங்கே 2 காட் இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் பே பண்ண காஸ்ட் வந்து 990 ருபீஸ். எக்ஸ்ட்ரா பெட்டு இன்னொரு பர்சன் கேமரா பார்த்துட்ருக்க அவர் தான், அவருக்கு இன்னொரு பெட்டு கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. ரெஸ்ட் ரூம்லாம் சூப்பராகவே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, கம்ஃபர்ட்டாக இருக்குது. டெம்பரேச்சரும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஏசி எடுத்திருந்தா நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம்.
ம்
இதுதான் வியூ. ரெஸ்ட் ரூம் நீங்கள் பார்க்குறதா பார்க்கலாம். அண்ட் வியூ வெள்ளியங்கிரி மலை. ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே வெளில கொண்டு காமிங்க கேமரா.
வெள்ளியங்கிரி அடிமலை வேறத்துலாம் இருக்குது. என்ன இது?
ஆமாம், இது வெள்ளியங்கிரி அடிவாரத்துலாம் இருக்குது.
மேலே இருக்கிறது வெள்ளியங்கிரி மலை. இப்போ வந்து அந்த நம்ம பனி புகார் வந்து அப்படியே மறைத்து கொண்டு இருக்கிறதுனால் அப்படி இருக்கு.
பனி புகார் வந்து அப்படியே மறைச்சிருக்குது அந்த இடத்த. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாக இங்கே சுற்றி பார்க்க வாராக்களுக்கு வந்துட்டு உள்ளே வந்துட்டு கேமரா, ஃபோன் அதுகளெல்லாம் கொண்டு வரதுக்கு அனுமதி இல்லை. எங்களுக்கு வந்துட்டு இப்படியான விஷயங்களை காட்டுறதுக்காக அனுமதி தந்திருக்கணும்.
மீடியா
ஸோ இது நல்ல விஷயம். அதால் ஈஷாக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதை இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ, எங்களால் எங்கள் பார்வையில் என்ன பார்க்க முடியுதோ அதை தான் நாங்கள் காமிக்க ட்ரை பண்ணுறோம்.
அதை வந்து உங்களுக்கு காட்டுறோம்.
கஜன் தான் காமிக்கிறாரு. இதை தாண்டி இந்த மாதிரி டவுட்லாம் இருக்குது, இது இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு உங்களுக்கு டவுட்லாம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவர் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு வந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லுவார்.
சரி.
ஆல்ரெடி நீங்கள் விசிட் பண்ணியிருந்தாலும் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் நீங்கள் சொல்லுங்கள்.
எங்களுக்கு வந்து தந்திருந்த ரூம் வந்து ஒரு 900 ரூபா கிட்ட தான் வரும். ஏசி ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 1200 அப்படி வருது. இதே மாதிரி கணக்க பேர் தங்குறதுக்கான இட வசதிகள் இருக்குது. நல்ல நீட்டாக க்ளீனாக ரூம் இருந்தது. அப்படியே எங்கால போயிட்டு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை வந்துட்டு எவ்வளோ வடிவாக தெரியுதுன்னு பார்ப்போம். இதுக்குள்ளேயே வெள்ளியங்கிரி மலையில ஏறின ஒரே ஒரு நபர் இவர் மட்டும்தான்.
ஒரே ஒரு நபர் இல்ல, இங்க இருக்கிற ஆட்கள்ல நான் ஒரு ஆள் ஏறி.
ஆமா, அங்க பாருங்க அப்படியே தெரியுது ஃபுல்லா. ஓகே, இப்போ நாங்கள் தங்கியிருந்த இடத்துல இருந்துட்டு வந்துட்டோம். எங்களை வந்துட்டு உள்ளே கொண்டு வரதுக்கான வசதிகள் எல்லாமே செஞ்சுருந்ததா. இப்போ உள்ளே போயிட்டு சாப்பிட்றதுக்கான இடம் இருக்குது. அதாவது வாலண்டியர்ஸ், இங்கே வேலை செய்கிறார்கள், இங்கே யோகா செய்ய வந்தார்கள், எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு இடம் இருக்குது. பாரபட்சம் இல்லாமல், அதாவது இவர் பெரியவர் இவர் சின்னாக்கள் அப்படி என்று இல்லாமல் எல்லாருமே சமமாக ஒரே இடத்துல இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு இடம். இதை வந்து பிச்சா ஹோல்னு சொல்லிடும். ஸோ இந்த இடத்துல தான் சாப்பாடு குடிக்கணும். அது என்ன மாதிரி நடக்குதுன்றதை உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். எல்லாருமே இந்த இடத்துல தான் சாப்பிடணும். கீழே இருந்து தான் எல்லாரும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட 2000 பேருக்கிட்ட ஒரு நேரத்தில் சாப்பிடக்கூடிய மாதிரி இடம் இருக்குது. அடுத்ததா இவைக்கு சாப்பாடு என்ன மாதிரி செய்யணுமன்ற எல்லா விஷயங்களையுமே உள்ளே போயிட்டு பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் வச்சிருக்கணும். அந்த இடத்துல தான் சாப்பாடு குடிக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், வெளிநாட்டாக்கள் எல்லாம் வாலண்டியர்ஸாக வந்து வேலை செய்யணும்.
அவனுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சா?
மற்றது இந்த இடத்துல சாப்பிட்ற ஆட்களுக்கு வந்துட்டு அவைக்கு தேவையான அளவு தான் சாப்பாடு கொடுக்கணும். அதுலேயே மிஞ்சிச்சுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவை வந்துட்டு இதில் வேஸ்ட்டை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடம் வச்சிருக்கணும். இந்த இடத்துல பாருங்க, பிரித்து பிரித்து அதுக்கேற்ற மாதிரி எடுக்கணும். ஸோ இந்த சாப்பாடுகள் வந்துட்டு ஆடுகள் மாடுகள் அதுக்குரிய தீவனமாக வந்து இவை வந்து அனுப்புவிடும் இந்த சாப்பாடை. ஸோ இங்கே வந்துட்டு இங்கே அதாவது சாப்பிட்டு மிஞ்சுறதை வந்துட்டு இன்னொரு விலங்குகளுக்கோ ஏதோ ஒரு இதுக்கு வந்துட்டு தீவனமாக கொடுக்கறது உண்மையிலேயே நல்ல ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிலத்தில் இருந்து சாப்பிட இயலாத ஆட்களுக்கு வந்துட்டு இதில் வந்து இருக்கைகளுமே போட்டிருக்கணும். நாங்களுமே இந்த இடத்துல இங்கே கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இதில் வந்திருக்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்துட்டோம். சாப்பாடு உண்மையிலேயே நல்லா இருந்தது. கன பேர் வந்துட்டு உள்ளே சாப்பிட்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்துட்டு தங்குறாக்கள், அடுத்தது இங்கே வந்து வாலண்டியராக வேலை செய்வினம் தானே, அவைக்குரிய சாப்பாடு அந்த இடம் தான் இது. நார்மலாக பப்ளிக்குக்கான சாப்பாடு இடம் வந்து அது இல்லை. ஆனால் குறிப்பிட்ட சில தினங்களில் பப்ளிக்குக்குமே கோயில் என்ற ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்துட்டு சாப்பாடு போடுறேன்னு சொல்லியிருந்தவ. தேவா, எப்படி இருந்தது சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி நான் கூட யோசித்தேன் அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ட்டு. பட் இங்கே வந்து இவங்க சமைக்கிற பதம் வந்து இப்போது இந்த கீழே ஒரு 1500 பேர், மேலே கீழ் பேஸ்மெண்ட் மேல் பேஸ்மெண்ட் ரெண்டு வகை இருக்குது.
ம்
ஸோ அதில் வந்து கீழே வந்து கொஞ்சம் ஸ்பைஸ் ஆகும், மேலே வந்து ஸ்பைஸே இல்லாமலும்.
ம் ம் கீழே வந்து உரைப்பான ஆட்களுக்கும் மேலே வந்து உரைப்பு குறைஞ்ச ஆட்களும் ஏன்னா பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆட்கள் வாரதால அந்த மாதிரியான சாப்பாடுகளுமே வந்து இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஸோ வயசானவங்க.
மற்றது இந்த இடங்களுக்குள்ள நாங்கள் போய் காணொலி எடுக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீடியா பாஸ் தந்திருக்கணும். இதில் கழுத்தில் டேக் போட்டிருக்கிறோம். ஸோ நார்மலாக வாராக்களுக்கு வந்துட்டு இந்த அனுமதி இல்லை. ஸோ அதால் எங்களுக்கு தான் இப்படி தந்திருக்கிறோம். ஸோ எங்களால் முடிஞ்ச விஷயங்களை ஈஷாக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பார்க்காத விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் காணொலி வடிவத்தில் அப்படியே தாரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட்கள் வந்து தங்குறாக்கள், மற்றது இங்கே வாராக்கள் வந்து குளிக்கிறதுக்கான ஒரு இடம் இருக்குது. அந்த விஷயத்தை நாங்கள் போயிட்டு பார்ப்போம். இந்த போகிற இடம் எல்லாம் பாருங்கள், இவ்வளவு இயற்கையாக செஞ்சு வச்சிருக்கணும்னு சொல்லி. இப்போ இந்த இடத்துல சூரிய சந்திரகுண்ட் சொல்லி ரெண்டு இடங்கள் இருக்கு. இந்த இடத்துல வந்துட்டு ஆண்கள் பெண்கள் குளிக்கிறதுக்கான இடம் இருக்கு. ஸோ இது சம்பந்தமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். நாங்கள் இந்த ஈஷாக்குள்ள நேற்று வரைக்கும் இதுல குளிச்சுட்டு தான் போனாங்க. உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு குளிர்மையான தண்ணி இருக்கு. ஸோ இதில் போய் காட்டுறேன் உங்களுக்கு. காட்டிட்டு அதுல என்ன விஷயமா என்றதையும் நாங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நாங்கள் அங்கே போயிட்டு சின்ன டவல் மாதிரி ஒன்று தந்தவை. அந்த டவலை கட்டி கொண்டு நாங்கள் உள்ளே போகணும். உள்ளே போன அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் சிவன் சிலை இருக்குது, இந்த சிவலிங்கம் இருக்குது. அந்த லிங்கத்தை எல்லாம் நாங்கள் தொட்டு கும்பிடலாம். அந்த இடத்துல தண்ணி நல்ல புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ஸோ இதுக்குள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டவல் தருவீங்க. நீங்கள் அதுலேயே ஷவரில் குளிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் நீங்கள் உள்ளே வந்து குளிக்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம இங்கே இருக்கிறது வந்து இப்போ சூரியகுண்டம் அப்படிங்கிற ஒரு குளத்துக்கிட்ட இருக்கோம். இது ஆண்களுக்கானது. இதே மாதிரி லேடிஸுக்கு வந்து தனியாக வந்து சந்திரகுண்டம் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே ஒரு குளம் இருக்கும். இது நம்ம கலாச்சாரத்தில் ஒரு குளத்துல குளிச்சுட்டு கோயிலுக்கு போகிற ஒரு வழக்கம் இருக்கும்ல, அந்த மாதிரி. இதில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, உள்ளே வந்து 3 ரசலிங்கங்கள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாதரசத்தை பயன்படுத்தி பிரதிஷ்டை பண்ணனால இது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நம்ம உடம்புலேயே கிட்டத்தட்ட 70% மேலே தண்ணி இருக்கிறனால, ஸோ இது பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தாலும் நம்ம வந்து பஞ்சபூதங்களில் ரொம்ப கனெக்டாக இருக்கிறதுக்காண்டி இது வச்சுருக்காங்க. இந்த குளத்துல குளிச்சுட்டு வர்றது மூலியமா உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே வரக்கூடிய பீப்புள்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க.
அடுத்து இப்போ இந்த உள்ளுக்கு நடக்கிற விஷயங்களை வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணுமெண்டா என்னென்ன விஷயங்கள்ன்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
நம்ம இப்போ வாலண்டியரிங் நம்ம இந்தியாவிலேருந்து மட்டும்தான் பண்ணணுமா, இல்லை ஃபாரின்லேருந்து வந்து பண்ணலாமா, இல்லை வாலண்டியரிங் கான்செப்ட் ஈஷாவில் வந்து எப்படி ரன் ஆகுது?
ஸோ இந்த ஈஷாங்கிறதே ஃபுல்லாக ரன் பண்ணுறது எல்லாமே வாலண்டியர்ஸ் தான் ரன் பண்ணுறாங்க. வேர்ல்டுலேயே மிகப்பெரிய ஒரு வாலண்டியர் பேஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னா அது வந்து ஈஷா தான், ஒரு யோகா சென்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ பேசிக்காக ஈஷா யோகா வகுப்பு அப்படிங்கிற ஒரு 7 நாள் வகுப்பு வந்து இந்தியா ஃபுல்லும் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த பேசிக் ப்ரோக்ராமை முடிச்சிருந்தாலே நீங்கள் வாலண்டியராக இங்கே வந்து வாலண்டியர் பண்ண முடியும். ஒரு நாள்ல இருந்து ஆரம்பித்து 7 மாதம், 3 மாதம், 2 நாள், இல்லை வருஷ கணக்கில் அப்படின்ட்டு நிறைய கேட்டகிரியில் வாலண்டியரிங் வந்து ஆஸ்பெக்ட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி வாலண்டியர் வந்து நீங்கள் பண்ண முடியும். அப்படி பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தங்குறதுக்கான இடம், அதுக்கப்புறம் அவங்க வந்து சாப்பாடு இதெல்லாமே வந்து உள்ள ஃபெசிலிட்டி அவங்களுக்கு வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஜென்ரலாக இங்கே டெம்பிளுக்கு வர்றாங்க, யாருமே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுற கால் இல்லைனாலும் அங்கங்கே இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்கும், வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த பாத்வேவே உங்களுக்கு வந்து எல்லா பிளேஸு போகிறதுக்கான கைட் பண்ணிடும். அதை தாண்டி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அந்த வாலண்டியர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. நீங்கள் காய்கறி கட் பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து ஹால் செட்டப் ரெடி பண்ணுறதுலேருந்து மாட்டு மனையில் சர்வீஸ் பண்ணுற வரைக்கும் எல்லாமே வந்து வாலண்டியர்ஸ் தான் பண்ணுறாங்க.
இப்போ சாதாரணமாக எத்தனை வாலண்டியர்ஸ் இப்போதைக்கு இப்போ தற்சமயம் வேலைக்கு?
பொதுவாக வந்து ஒரு 5000 பேர் வந்து இங்கனக்குள்ள முழு நேரமாக இருப்பாங்க. முழு நேரமாக ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 2000 பேர் வந்து இங்கனக்குள்ள முழு நேரமாக வந்து இங்கே தங்கியிருந்து தமிழ்நாடு ஃபுல்லும் ட்ராவல் பண்ணி வேறு வேறு ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து பண்ணக்கூடியவங்க, இந்தியா ஃபுல்லும் வந்து ட்ராவல் பண்ணி யோகா சொல்லி கொடுக்குறது இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு 5000 பேர் எப்பயுமே இங்கே தங்கியிருப்பாங்க. இதை தாண்டி வெளியிலேருந்து வரக்கூடிய கெஸ்ட் எல்லாமே தனி.
இப்போ இப்படியானாக்களுக்கு நீங்கள் ஸ்டேயும் இங்கே தங்குறதுக்கு அடுத்த சாப்பாடு இந்த மூணு.
ஆமாம், இப்போ சாதனா பாதான்னு இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லும் எல்லா கண்ட்ரீஸ்லேருந்தும் வருவாங்க. மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸாக இருப்பாங்க. இங்கே ஒரு 60% கிட்ட பார்த்தீங்கன்னா பிலோ 35 தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து 7 மாதம் ஃப்ரீயாக தங்குவாங்க. அவங்களுக்கு சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து இங்கனக்குள்ளே ஏதாவது பேசிக்காக வந்து இங்கனக்குள்ளே நீட்ஸ் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சாப்பாடு, தங்குற இடம் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருப்பாங்க.
மற்றதுன்னா இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதுல எல்லாருமே கணவர் வந்து யோகா செய்யணும் இல்லை? அப்போ யோகா இங்கே வந்துட்டு செய்யணும்னு சொன்னா அதுக்கு என்ன நடைமுறை இருக்குது, அதுக்கு என்னென்ன வசதிகள் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க?
ஆமாம், ஓகே. இப்போ பொதுவாக இங்கே டெய்லி டெம்பிளுக்கு வரக்கூடிய பீப்புளுக்கு ரொம்ப எளிமையான ஒரு ஆஃப் அன் ஹவரில் யோகா ஃப்ரீயாக சொல்லி கொடுக்கறதுக்காண்டி ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. நீங்கள் லிங்கபைரவி கோயில் போனீங்கன்னா அவனுக்குள்ள வந்து காலையில் ஒரு 9 மணிலேருந்து ஈவினிங் 4 மணி வரைக்குமே வந்து ஃப்ரீ யோகாஸ் வந்து சொல்லி கொடுப்பாங்க. யார் வேணாலும் அங்கனக்குள்ளே எளிமையாக கற்றுக்கிற மாதிரி ப்ராக்டிசஸ் இருக்குது. இதை தாண்டி நீங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சென்டர்ஸில் பண்ணிக்கலாம். Basic level program, advance level program இங்கே வந்து நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அட்வான்ஸ் லெவல் ப்ரோக்ராம் பண்ணணுன்னா ஒரு 4 நாள் தங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு 2500 ரூபா இருக்கலாம், 4000 ரூபா இருக்கலாம். அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை பொறுத்து அந்த மினிமம் காஸ்ட் இருக்கும். இந்த காஸ்ட் எல்லாமே எதுக்காண்டினா ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கணும், இத்தனை பேர் தங்குறதுக்கான அந்த பேசிக் ஃபெசிலிட்டியை பார்த்துக்கணுங்கிற மாதிரி ஒரு ஃபீயாக தான் அது இருக்கும். இப்போ நம்ம பின்னாடி பார்க்குறது வந்து சர்வதர்ம ஸ்தம்பம் பார்ப்போம். தியானலிங்காவுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது. ஸோ ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தது கிடையாது, இல்லை ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கானவர்கள் கிடையாது அப்படிங்கிற குறிக்கிறதுக்காண்டி அதை வச்சுருக்கோம். அதில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான மதங்களுடைய சிம்பிள்ஸ் எல்லாமே இருக்கும். ஏன்னா இந்த யோகா ஆன்மீகம்ங்கிறதுலாம் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தோன்றியது. அப்போ வந்து எந்த மதமுமே வந்து இங்கனக்குள்ளே கிடையாது அப்படிங்கிறனால மனிதராக பிறந்த எல்லாருமே இதை பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறனால நம்ம வந்து சர்வதர்ம ஸ்தம்பம் வச்சுருக்கோம். ஈசாலையும் பார்த்தோம் அப்படின்னா ஜாதி மதம் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லா மக்களும் இங்கே வந்து யோகா கற்றுக்கிறாங்க. ஸோ இங்கே வாழ்கிறதுமே சரி, தன்னார்வ தொண்டு பண்ணுறதுமே எல்லா மதத்துக்காரங்களும் எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் இங்கே வந்து ஒற்றுமையாக அதை வந்து பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இருக்குது. ஸோ நீங்கள் யோகா கற்றுக்கணும் அப்படின்னா மதம்ங்கிறது எப்பயுமே ஒரு தடையாக இருக்காது.
ஓகே, இப்போ இதில் வந்துட்டு ரெண்டு விதமான கோயில் உள்ளுக்கு இருக்குது. ஒன்று வந்து தியான லிங்கம். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லிங்கம் இருக்குது. அதை சுற்றி வந்து தியானம் செய்யக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இது வந்து டோம் மாதிரி இருக்கும், அதாவது வளைஞ்சு கட்டின மாதிரி. உள்ளுக்கு தூண்கள் எதுவுமே இருக்காது. ஏகப்பட்ட செங்கற்களை வச்சு இதில் வந்து செஞ்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா லிங்க பைரவின்னு சொல்லினோம். இந்த இடத்துல வந்துட்டு தேவையான விஷயங்கள், இந்த அபிஷேகம் செய்கிறது அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே போய் தண்டிக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஸோ இங்கே மொத்தம் வந்து 2 கோயில் இருக்குது ஈஷாவில் பார்த்தோன்னா. ஒன்று தியானலிங்கம், நீங்கள் வந்து போய் பார்ப்பீங்க. அதே மாதிரி இது லிங்கபைரவிங்கிற ஒரு ஃபெமினைன் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயில் மாதிரி. லிங்கம் வந்து ஒவ்வொரு லிங்கமும் வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காண்டி கோயில்களில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய தியானலிங்கம்ங்கிறது வந்து முக்தி நோக்கத்துக்காண்டி, பிறப்பு இறப்பு அப்படிங்கிறத கடந்து முக்தி நிலையை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காண்டி பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதனால் அங்கே வந்து நீங்கள் வெளியே கோயிலில் பார்க்குற மாதிரியான சடங்குகள் எதுவும் இருக்காது. தியானம் பண்ணி அதன் மூலியமாக முக்தி அடையிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டியாக வந்து அந்த கோயில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. அதே நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு பலவிதமான தேவைகள் மெட்டீரியல் வெல்பீயிங்க்கு வந்து தேவைப்படுவதனால லிங்கபைரவி அப்படின்னு ஒரு ஃபெமினைன் ஃபார்ம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கே பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் என்னென்னலாம் தேவைகள் இருக்கோ அதுக்கான ரிச்சுவல்ஸ் நடக்கும். ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அவங்களுக்கு வந்து முடி காணிக்க கொடுக்கறது, காது குத்துறது, வித்யாரம்பம் பண்ணுறது, அதுக்கப்புறம் நிறைய திருமணங்கள் இங்கே வந்து நடக்கும்.
வெளியிலேருந்து வந்து இங்கே கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஃபாரினர்ஸ் கூட இங்கே வந்து நம்ம ஹிந்து ட்ரெடிஷன் முறை பிரகாரம் தாலி கட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ணக்கூடிய ப்ராசஸ் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் இறந்தவங்களுக்கு வந்து காலபைரவ கர்மா அப்படிங்கிற ஒரு சடங்கு வந்து இங்கனக்குள்ளே வந்து அவங்களோட பிளட் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இறந்ததுலேருந்து ஒரு குறிப்பிட்ட 40 நாளுக்குள்ளே பண்ணக்கூடிய சடங்குகளும் இங்கனக்குள்ளே நடக்கும். இன்னொன்று இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, இது முழுக்க முழுக்க ஒரு ஃபெமினைன் ஃபார்மாக பிரதிஷ்டை பண்ணியிருக்கனால இந்த இதில் பூஜை பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பெண்கள் மட்டும்தான் இந்த கோயிலை வந்து பூஜை பண்ணுறதுக்கோ இல்லை அந்த கருவறைக்குள்ளே இருக்கிறதுக்கோ அனுமதி வந்து இருக்குது. ஆண்கள் வந்து அந்த கருவறைக்குள்ளே போக முடியாது. முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே நிர்வகிக்கக்கூடிய கோயில் வந்து இந்த இது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இங்கே விழுந்து வணங்கக்கூடிய முறையும் நீங்கள் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இடது பாகம் மட்டும் நம்மளுடைய இதை ஓப்பனில் வச்சுக்கிட்டு வலது பாகம் க்ளோஸ் பண்ணி வணங்குற மாதிரியான ஒரு போஸ்டரும் வந்து இங்கே இருப்பாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore இல் இந்த ஆதி யோகி சிலைக்கு கீழே நிற்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அங்கால வெள்ளியங்கிரி மலை இருக்குது. மொத்தமாக 7 மலைகளை கொண்டது. அந்த உச்சியிலிருந்து பார்த்தா இது தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு மிக உயரமான இடத்துல தான் அந்த மலையும் இருக்குது, பனி புகாரும் இருக்குது. ஸோ இது வந்து மொத்தமாக 112 அடி உயரமான சிலை. அதுக்கு கீழே தான் நிற்கிறோம். அப்படியே இஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குரிய லிங்கம் வந்து பிரதிஷ்டை செஞ்சு வச்சிருக்கணும். அதில் வந்துட்டு பூஜைகள் அதுலெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ இதில் பார்த்துருப்பீங்க இந்த சிவன் சிலை. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தராட்சம் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அதை மாற்றுவினும். அதோட அதை வந்துட்டு இங்கே உள்ள இந்த அடியார்களுக்கு வந்துட்டு குடுப்பினும், பிரசாதம் மாதிரி குடுப்பினும்னு சொல்லியிருந்தவ. அதோட இதுக்கு நேற்று நாங்கள் வந்த நாங்கள் இந்த இடத்துல இரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் லைட் ஷோ மாதிரி வச்சிருப்பினும். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷமாக அது தொடர்ச்சியாக நடந்தது. பார்க்கவே நல்ல வடிவாக இருந்தது. சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு Coimbatore இல் இருக்கிற இந்த ஈஷாக்கு வந்திருப்போம். இங்கே வந்துட்டு என்ன மாதிரி சமைக்கணுமன்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இருந்திருக்கு. சரி, இப்போ உள்ளே போயிட்டு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குதுன்றதை பார்ப்போம். உங்களுக்குமே கேள்வி இருக்கலாம், இவ்வளோ பேர் வேறினும் இவ்வளோ பேர் போயினும் இங்கே எல்லாம் சாப்பாடு எல்லாமே வந்துட்டு இலவசமாக கொடுப்பினோம். ஸோ அந்த விஷயங்கள் எப்படி நடக்குதுன்றதை உள்ளே போயிட்டு பார்ப்போம்.
மாதிரி இங்கே தங்கியிருக்கவங்க வர்றவங்க எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து சாப்பாடு வந்து குக் பண்ணுறோம். அந்த பிளேஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஸோ வணக்கம், என்னோட பேர் ஹரிஹரன். நம்ம இருக்கிறது வந்து ஈசா யோகா மையத்தில் இருக்கக்கூடிய அக்ஷயா அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். அக்ஷயாங்கிறது நம்ம அக்ஷய பாத்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இங்கே தங்கியிருக்க எல்லாருக்குமே உணவு சமைக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கிச்சனில் தான் நம்ம வந்து இங்கே இருக்கோம். இங்கே பொதுவாக நார்மல் டேஸ்லேயே பார்த்தோம்னா ஒரு 5000 பேருக்கு வந்து மினிமம் இங்கனக்குள்ள வந்து ஃபுட்டு குக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபெஸ்டிவல் நாட்கள் அப்படின்னா இன்னும் இது வந்து ஜாஸ்தி ஆகும். மகா சிவராத்திரி மாதிரியான நாட்களில் பார்த்தோம்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்கான உணவும் இங்கேயும் சரி வெளியும் நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டி எல்லாமே நம்ம வந்து இங்கே வச்சுருக்கோம். இங்கே பொதுவாக 2 வேளை தான் உணவு வந்து உள்ளே தங்கியிருக்க ஈசா யோகா மையத்தில் தங்கியிருக்கவங்க சாப்பிடுவாங்க. காலையில் 10லேருந்து 11:30 மணிக்கு வந்து பிரஞ்ச் அப்படின்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் சேர்த்து ஒரு உணவு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நைட் வந்து டின்னர் வந்து 7லேருந்து 8:30 மணிக்குள்ளே வந்து ஒரு டின்னர் வந்து சாப்பிடுவோம். ஸோ யோகா கலாச்சாரத்தில் ஒரு உணவுக்கு இன்னொரு உணவுக்கு 8 மணி நேரம் கேப் இருக்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி உணவு சாப்பிட்றோம். பட் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், சிறுதானிய உணவுகள் வந்து ரொம்ப நம்ம வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி நம்மளுடைய உணவு முறையிலே வந்து கம்பு, குதிரைவாலி, திணை, வரகு, சாமை அப்படின்னு ஏகப்பட்ட சிறுதானியங்கள் வந்து இருக்கு. அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறுதானியமாக வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். இதை தாண்டி ட்ரெடிஷ்னல் ரைசஸ் வந்து நம்மளுக்கு வந்து இருக்கு. அந்த ரைஸுமே பாரம்பரிய அரிசிகளுமே ஒரு நாள் தாண்டி அடுத்தடுத்த நாளில் நம்ம வந்து யூஸ் பண்ணிப்போம். அது மட்டும் இல்லாமல் காலை உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு சிறுதானிய உணவு இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பழம் இருக்கும், அடுத்து ஒரு கிழங்கு வகை இருக்கும், ஒரு பச்சைப்பயிறு தானிய வகை வந்து ஏதோ ஒரு தானியம் இருக்கும், வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை தண்ணியில் ஊற வச்ச வேர்க்கடலை வந்து அதில் வந்து ஆட் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி சரிவிகித உணவாக வந்து நம்ம இதை எடுத்துக்கிற மாதிரி இருக்கனால நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது பார்த்த இடங்கிறது வந்து வெளியில இருந்து பொருட்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி எடை போட்டு உள்ளே கொண்டு வரக்கூடிய ஒரு இடம் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 70லேருந்து 80% இயற்கை விவசாயத்திலேருந்து விளைஞ்ச பொருட்களை வந்து நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ணுறோம்.
இப்போ நாங்கள் இங்கே என்ன மாதிரி சமைக்கணும்ன்ற விஷயங்களை எல்லாம் பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். ஏகப்பட்ட பேர் இதுக்குள்ள வேலை செய்யணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதிகளவாக வெளிநாட்டு ஆட்களுமே வந்துட்டு இங்கே வாலண்டியர்ஸாக வந்து வேலை செய்யணும். கிட்டத்தட்ட 5000 பேருக்கு சமைக்கிறேன்டா சும்மா வேலை இல்லை.
ஸோ நம்ம வந்து ஈசால யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகள், அரிசி ரகங்கள் இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட 70லேருந்து 80% மேலே வந்து இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச காய்கறிகளை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் விளைவிக்கப்பட்ட இது. நம்மகிட்டே ஒரு 35 ஏக்கரில் ஒரு இயற்கை விவசாய பண்ணை இருக்குது. அங்கேருந்து காய்கறி, கீரை, ட்ரெடிஷ்னல் ரைசஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட இருந்தும் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம வாங்கிக்கிறோம். ஸோ நம்ம வந்து அங்கே அரிசி பருப்பு செக்ஷன் பார்த்துட்டோம். இப்போ இருக்கக்கூடியது வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் காய்கறி இருக்கக்கூடிய ஒரு செக்ஷனு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சொரக்காய், புடலங்காய், அங்கே வந்து பூசணி பார்த்துருப்பீங்க, கிழங்கு வகைகள் இதெல்லாமே இங்கே ஸ்டோர் பண்ணுவோம். அந்த சைடு பழங்கள் வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ டெய்லி வந்து பழங்கள் வந்து கம்பல்சரி காலையிலேயும் நைட்டும் வந்து பழங்கள் இருக்கும். வாழைப்பழம் வந்து காலையில் ஈவினிங் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை தாண்டி சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் கொய்யா பழமாக இருக்கட்டும், மாம்பழமாக இருக்கட்டும், தண்ணி பழம், அதுக்கப்புறம் வந்து பப்பாயா, இந்த மாதிரி இதெல்லாமே அந்தந்த சீசனில் கிடைக்கக்கூடிய உணவு வந்து நம்ம இங்கே ஆட் பண்ணிப்போம். ஸோ இங்கே சாப்பிடக்கூடிய பேட்டர்னே எப்படி பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரூட்ஸ் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் சமைக்காத உணவு, சாலட்ஸு, பச்சை வேர்க்கடலை, தானியம் இதெல்லாமே எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் சமைச்ச உணவு வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இங்கே உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு எம்டி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர்லேருந்து ஆரம்பித்து ஒரு பியூன் இருக்காங்கன்னா எல்லாருக்கும் சரிசமமான உணவு தான் இங்கே. ஸோ நீங்கள் ஒரு பெரிய ஒரு பாஸாக இருந்தாலும் நிறைய சேல் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தாலும் ஒரே உணவு தான். ஒரு சின்ன லெவலில் இருக்கக்கூடிய பர்சனாக இருந்தாலும் சேம் உணவு தான். பக்கத்தில் யார் உட்கார்ந்துருக்காங்கங்கிறது கூட நம்ம வந்து இங்கே ஜாதி மதம் அப்படிங்கிற எந்த ஒரு வேறுபாடும் வந்து கிடையாது. எல்லாரும் சரிசமமான ஒரே சாப்பாடு ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு சிஸ்டம் தான் வந்து இங்கே எனக்குள்ள வந்து நம்ம உருவாக்கி வச்சுருப்போம். ஸோ இங்கே வந்து பெரும்பாலும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு வந்து வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடக்கூடிய பழக்கம் இயல்பாகவே இங்கே எனக்குள்ள வந்து நம்ம உருவாக்கியிருப்போம். இருக்கக்கூடிய ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே அது தெரியும். அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அவங்க வந்து வாங்கிப்பாங்க. சர்வ் பண்ணக்கூடியவங்களும் ஒரு வாட்டி கொஞ்சமாக சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா ரெண்டாவது வாட்டி கேட்டுக்கிற மாதிரி தான் சர்வ் பண்ணுவாங்க. ஃபுட் வேஸ்டேஜ் ஜாஸ்தி நம்மளுக்கு ஆகாது. அதை மீறி சில இப்போ வெஜிடபிள் வேஸ்டேஜ்லாம் ஆகுது அப்படின்னா அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, எய்தர் நம்மளுக்கு ஒரு 700 நாட்டு மாடுகள் இருக்கக்கூடிய ஒரு கோசாலை இருக்குது, அங்கே வந்து மாடுகளுக்கு உணவாக போடுவோம். இல்லை சில உணவுகள் இன்னும் சமைச்ச உணவு வேஸ்ட் ஆகுதுன்னா அதெல்லாம் ஒரு பெரிய குழி மாதிரி தோண்டி அதில் டம்ப் பண்ணி அதை உரம் தயாரிக்கிறதுக்கும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ வெளியிலேருந்து இங்கே வந்து ஜீரோ வேஸ்டேஜுங்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து அது இருக்கும். நிறைய மிஷின்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நம்ம குயிக்காக வந்து அதை முடிச்சிருவோம். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சைஸும் நம்ம கரெக்டாக சாப்பிட்ற அளவுக்கு இது பண்ணுவோம். ரொம்ப கவனமாக சுற்றி போட்டு அதுலேருந்து எடுத்து இது பண்ணுறாங்க. இது வந்து சாலட் மாதிரி வந்து பண்ணி கொடுப்பாங்க. இதெல்லாம் அந்த மிஷின் யூஸ் பண்ணி பண்ணியிருப்பாங்க. அது சொன்ன மாதிரி நம்மளுடைய உணவு எல்லாமே தென்னிந்திய உணவுகள் இருக்குங்கிறனால இன்னைக்கு நைட்டு டின்னர் வந்து இட்லிக்கு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வாலண்டியர்ஸ்ன்னு பார்த்தோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பழங்குடி கிராமங்கள்ல இருந்தும் மக்கள் வருவாங்க, ஃபாரின்ல இருந்தும் மக்கள் வந்து வாலண்டியர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் இதே உணவு தான், அவங்க தான் இந்த உணவே ப்ரிப்பேர் பண்ணுறதும் இங்கே பண்ணுறாங்க. வெஜிடபிள் கட்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வேறு வேறு ஸ்டேட்டை சேர்ந்த பீப்புள் கூட வெஜிடபிள் கட்டிங் பண்ணுவாங்க.
ஃபுல்லா ஸ்ட்ரீம் நீராவில அப்படியே பாத்தீங்கன்னா இட்லி அவிச்சு கொண்டே இருக்கிறேன்.
நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மின்னம்பரத்துக்காக வந்து தனியாக எடுப்போம்.
ஆ ஆ ஓகே.
ஃபுல்லாக ஈஷா மெகா கிச்சன் உள்ள போட்டு
ஆ
உள்ள வந்து பாக்கெட்ல தான் தெரியுது எவ்வளவு பேர் இதுக்கு வேலை செய்யணும்னு சொல்லி. கிட்டத்தட்ட 5000 பேருக்கிட்ட ஒரு வேளை சாப்பாடை தயாரிக்கிறதுக்கு வேலை செய்யணும்.
இப்போ உள்ளுக்கு போயிட்டு நாங்கள் இவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம். உங்களுக்கு கன விஷயங்கள் தோணலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 பேருக்கு சமைக்கணும். இந்த இடத்துல என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லி நானும் ஆச்சரியத்தோட தான் போனான். ஏகப்பட்ட ஆட்கள் குறிப்பாக பார்த்துருப்பீங்க, வெளியில இருந்துட்டு வந்த வெள்ளைக்காரங்க எல்லாருமே வந்துட்டு அந்த இடத்துல வாலண்டியர்ஸாக ஒர்க் பண்ணினோம். ஸோ இவன் வந்து இவைக்கு தங்குற இடங்கள் அதெல்லாம் கொடுத்துருக்கணும். இவன் வந்து உதவி செய்யணும் சமைக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு எக்கச்சக்கமான ஆட்கள் அப்படியே 2-3 ஃப்ளோர் இருக்குது. ஸ்டோரேஜுக்கு ஒரு இடம் அப்படி இப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான விஷயங்கள் நல்ல சுத்தமான முறையில சமைச்சு கொண்டே இருக்கிறோம். தடல் புடல் அப்படியே வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது. சரி, இப்போ இந்த இடத்த பார்த்துட்டோம். இந்த இடத்துல இருந்து நாங்கள் அடுத்த இடத்துக்கு போவோம். மற்றது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவாக இந்த மாட்டு வண்டியில பயன்படுத்தின மாதிரி பின்னுக்கு ஆட்கள் இருந்து போகக்கூடிய மாதிரி ஒரு இது விஷயம் வந்து செஞ்சு வச்சிருக்கணும்.
இது என்ன ஸ்பெஷல்?
ஸோ இந்த மாட்டு வண்டி வந்து நம்மளா கஸ்டமைஸ்டாக வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து நம்ம ஈஷாவில் யூஸ் பண்ணக்கூடிய மாட்டு வண்டி. இது நம்மளுடைய கொங்கு பெல்ட்டில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய காங்கேயம் இன நாட்டு மாடு. இந்த டிசைனே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம கஸ்டமைஸ்டாக ஓனாக நம்மளுடைய டீம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாமே ராயல் என்ஃபீல்டு டயர் வந்து கீழே போட்டிருப்பாங்க. அந்த வெயிட் பேலன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அங்கே ஒரு 10 பேர் உட்காரலாம். 10 பேரோட வெயிட்டும் கீழே வந்து இருந்து ஈக்குவல் ஆகும். ஸோ அதுலேருந்து இது என்ன ஆகும்னா இதனுடைய ஷோல்டருக்கு வந்து ஜஸ்ட்டு புஷ் பண்ணி இழுக்கிறதுக்கான வெயிட்டு மட்டும்தான் போகும். ஸோ இப்போ வெயிட் எல்லாமே இதாயிரும். அதுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் ஈஸியாக 10 பேரை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரியா கஸ்டமைஸ்டாக நம்ம வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். லக்ஷ்மண் நான் பேர் லக்ஷ்மண் அப்படின்னு பேர் கொடுத்துருக்காங்க. இங்கே ரொம்ப வந்து மாடுகளை வந்து சூப்பராக பார்த்துப்பாங்க. இங்கே பாருங்க, செம்பருத்தி பூலாம் அதுக்கு கொடுத்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க, மேக்கப்லாம் பண்ணி விட்டுருக்காங்க. வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா பூஜை பண்ணி அவங்களுக்கு வந்து பொங்கல்லாம் படையல் வைப்பாங்க. ஓவராலாக ஈசால வந்து 720க்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள் இருக்கு. 23 வகையான நாட்டு மாட்டு இனங்கள் வந்து நம்ம வந்து பராமரிக்கிறோம்.
ஓகே, அவ்வளோதான் இந்த விஷயங்கள். ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்து எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனியும் வந்து தமிழ்நாட்டில் குறிப்பிட்ட காணொலிகள் எடுக்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன், லைஃப் ஆஃப் தேவ்.